வணக்கம். ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் பர்ஃபெக்ட் கார்ஸ்லேருந்து உங்கள் நண்பன் பிரகாஷ். லோ பட்ஜெட்டில் 6 ஆம்னி கொண்டு வந்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஓம்னி கலெக்ஷனுங்க. ஒரு தெளிவான வண்டிங்க, 2010 மாடலுங்க. ஒரு தெளிவான வண்டிங்க, ஓல்ட் is gold, 99 model. ஒரு தெளிவான வண்டிங்க, 2004 மாடல். ஒரு அருமையான வண்டி பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான வண்டி, 2007 மாடலுங்க. ஒரு தெளிவான வண்டிங்க, ப்ளூ கலரில் வந்திருக்குங்க, 2008 மாடல். ஓட்டி பழகிறதுக்கு ஒரு தெளிவான லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க, 2001 மாடல். TN 33 Erode வண்டிங்க. TN 10 Chennai number. TN 45 பார்த்தீங்கன்னா திருச்சி நம்பருங்க. TN 72 பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. TN 76 Tenkasi நம்பருங்க. TN 9 Chennai நம்பருங்க. TN 01 Chennai நம்பருங்க. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 49,000 மட்டும். இந்த ஆம்னியோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 மட்டும். இந்த ஆம்னியோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 மட்டும். இந்த ஆம்னியோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,05,000 மட்டும். இந்த ஆம்னியோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,10,000 மட்டுங்க. இந்த ஆம்னியோட ரேட் கூட பார்த்தீங்கன்னா வெறும் 1,19,000 மட்டுங்க. இந்த ஆம்னிக்கு நாம் கோட் பண்ணுற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,49,000 மட்டும். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டி எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி 2028 வரைக்கும் லைவ்ல இருக்குங்க. இந்த ஒரு வண்டி மட்டும் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் போடணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. நம்ம ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் perfectcars ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர் டு மேட்டூர் ரோட்டில் ஓனக்கல் மேடு பஸ் ஸ்டாப்பில் அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் பவானி தாலுகாவுக்கு சேர்ந்ததுங்க. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஓனக்கல் மேடு பஸ் ஸ்டாப்பே தான் நம்ம ஆஃபீஸுங்க. வேறு எங்கேயும் போக வேண்டியதில்லை. அந்தியூர் டு மேட்டூர் ரோட்டில் இருக்குங்க. ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் பர்ஃபெக்ட் கார்ஸ்லேருந்து முதல் வண்டி என்னென்னு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2001 மாடலுங்க, MPFI இன்ஜினுங்க. ஓட்டி பழகிறதுக்கு ஒரு தெளிவான வண்டி. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு
MPF இன்ஜின்னா ஓ, டயர் கண்டிஷன்லாம் எப்படிண்ணா?
MPFI இன்ஜினுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்காங்க.
ஓ,
பாருங்க, இன்டீரியர் எல்லாம் நீட்டாக இருக்கும். LPG எண்டாஸோடு இருக்குங்க.
உள்ளே காட்டலாமாண்ணா?
ஓட்டி பழகிறதுக்கு ஒரு தெளிவான வண்டி. உள்ள எல்லாம் காட்டியிருங்க, நான் தெளிவாக காட்டியிருங்க. பாருங்க, உள்ள இன்டீரியர் எல்லாம் பாருங்க. ஓட்டி பழகிறதுக்கு ஒரு அருமையான வண்டிங்க. பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு வண்டி MPFI இன்ஜினில் கிடைக்கிறது ரொம்ப இதுங்க. LPG எண்டாஸோடு இருக்குங்க. பாருங்க, வண்டி இன்டீரியர் அவுட்லுக்கு எல்லாம் தெளிவாக இருக்குங்க.
LPG எண்டாஸ் இருக்காண்ணா?
LPG எண்டாஸ் இருக்குங்கண்ணா.
ஓ, அண்ணா இந்த வண்டி இன்ஜின் எப்படின்னா?
ஆனால் இன்ஜின் MPFI இன்ஜின்னா தெளிவான இன்ஜினுங்க.
ஓகே அண்ணா.
வண்டி தெளிவாக இருக்குங்க. ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டிங்க.
ஓகே அண்ணா.
இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணுற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் 49,000 மட்டும் ஃபிக்ஸடுங்க.
49,000 கொடுத்துடலாமாண்ணா?
வெறும் 49 ரூபா மட்டுங்க.
ஆ அண்ணா இந்த வண்டிக்கு லோன் எதுவும் பண்ண முடியுமாண்ணா?
ஆனால் லோன் இப்போதைக்கு பண்ணுற மாதிரி ஒன்றும் இல்லைங்கண்ணா. இப்போ தான் புதுசாக நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒன்று ரெடி பண்ணுங்கண்ணா.
ஓகேண்ணா.
நேரடியாக அமௌண்ட்டோட வாங்க, நெட் கேஷில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேங்கண்ணா.
ஓ நீங்கள் போட்டிருக்கிறது எல்லாமே லோ பட்ஜெட் தான் இல்லைங்களா?
எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான் போட்டிருக்குண்ணா. 6 ஆம்னி இருக்குங்க. பூராமே எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் கொண்டு வந்திருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகே.
ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் பர்ஃபெக்ட் கார்ஸில் ஆம்னியில் முதல் வண்டி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா 99 மாடலுங்க. ஓல்ட் is கோல்டுங்க. வண்டி ஒரு தெளிவான வண்டி, எந்த ஒரு அடிபாடு கிடையாதுங்க.
99 மாடல் அண்ணா.
99 மாடலுங்க.
ஆ
பாருங்கள், டயர் பாயிண்ட் பாருங்கள், 100% இருக்கும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பாருங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். சீட் கவரு, அப்போல்ஸு எல்லாமே நீட்டாக இருக்கும். பாருங்கள், அதே மாதிரி பேக் சைடு பாருங்கள், ஒரு தெளிவாக இருக்குங்க. சீட் கவர்லேருந்து அப்போல்ஸ்லேருந்து எல்லாம் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவான வண்டிங்க. எந்த ஒரு சின்ன அடிபாடு எதுவுமே கிடையாது. பாடி சுத்தமாக இருக்குங்க. நீங்கள் இவ்வளோ ஒரு தெளிவான வண்டி இந்த இதில் பார்க்குற சென்னை நம்பரில் பார்க்குறது ரொம்ப அதிசயங்க. இவ்வளோ ஒரு தெளிவான வண்டி பாடிங்க.
ஓ பாடி லைன் சுத்தமாக இருக்குமா?
பாடி லைன் சுத்தமாக இருக்குங்க. எல்பிஜி இருக்குங்க, ப்ளஸ்ஸு எல்பிஜி இருக்குங்க.
ஓ எல்பிஜி இருக்காண்ணா. ஆ
எல்பிஜி காட்டிருங்க. எல்பிஜி பேக்கு எல்லாமே பாருங்கள். எந்த வகையில் எந்த ஒரு துளி கூட எங்கேயுமே ஒரு ரெஸ்ட்டு எதுவுமே இருக்காதுங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குங்க. பாருங்கள், சைடு ஃப்ரண்டேஜு எல்லாமே காட்டிடுங்க. ஓல்ட் is கோல்டுனா இதுதான் ஓல்ட் is கோல்டுங்க. எந்த ஒரு சின்ன ஒரு இது கூட கிடையாதுங்க. வண்டி ஒரு தெளிவான வண்டி. இந்த நம்ம வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 மட்டுங்க.
வெறும் 88,000 கொடுத்துடலாம்.
வெறும் 88,000ங்க.
ஓகே அண்ணா. அண்ணா இதுக்கு ஃபைனான்ஸ் பண்ண முடியுமாண்ணா?
ஆனால் எல்லாத்துக்குமே ஃபைனான்ஸ் இப்போதைக்கு நம்மள்ட்ட ஃபைனான்ஸ் வசதி இல்லாததுனால இப்போதைக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட்டோட வாங்க.
ஆ
என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி வாங்கி தரேங்க.
ஆ ஆ
முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஃபைனான்ஸ் வசதி ஏற்பாடு பண்ணி தரதுக்கு அரேஞ்ச் பண்ணுறேங்க. இப்போ தான் நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணதுனால ஃபைனான்ஸ் பண்ண முடியலைங்க.
சரி அண்ணா. ஓ இனி போக போக பண்ணிடுவீங்க.
போக போக கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே அண்ணா. ஓகே.
ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் பர்ஃபெக்ட் கார்ஸில் அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா TN 76ங்க, தென்காசி நம்பருங்க. 2007 மாடலுங்க. ஒரு தெளிவான வண்டிங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குங்க. பாருங்கள், டயர் பாயிண்ட்டு, உள்ள இன்டீரியரு, ஃப்ரண்டேஜு எல்லாமே காட்டிருங்க.
76 தென்காசி வண்டிண்ணா.
தென்காசி நம்பருங்க.
ஆ
வண்டி ஒரு தெளிவான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் போடணுங்க. மற்றபடிக்கு வண்டியில் பார்த்தீங்கன்னா வேறு எந்த வேலையும் கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் போட்டால் போதும். பாருங்கள், சீட் கவரு, அப்போல்ஸு எல்லாமே ஜம்முன்னு பக்காவாக போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. அப்போல்ஸ் மட்டுமே இதுக்கு நல்லா தெளிவாக பண்ணியிருக்காங்க. நல்லா செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. அப்போல்ஸு, சீட் கவருக்கு ஒரு தெளிவான பாடிங்க. தெளிவான பாடி, தெளிவான உள்ள பாருங்கள் இன்டீரியர், டயர் பாயிண்ட்டு எல்பிஜி எண்டாஸோடு இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்பிஜி எண்டாஸ் இருக்குங்க. பாருங்க, நான் பேக்கில் காட்டிடுங்க.
எல்பிஜி எண்டாஸ் இருக்காண்ணா?
எல்பிஜி எண்டாஸுங்க அது.
ஓகேண்ணா.
எல்பிஜி எண்டாஸோடு இருக்குது. பாருங்கள், உள்ள சீட் கவரு எல்லாமே பாருங்கள், ஒரு தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடிபாடும் கிடையாது. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டிங்க. சைடு ஃப்ரண்டேஜ் எல்லாமே பாருங்கள். வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன ஒரு இது இருக்காது, நல்லா தெளிவாக இருக்குது பாடி. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 75% இருக்குங்க. இந்த வண்டிக்கு நாம கோட் பண்ணுற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 88,000ங்க. இருக்கிற கண்டிஷனுக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, தேவைப்பட்டால் போட்டு கொடுத்துடலாங்க, அதுக்கு தனி சார்ஜ் வருங்க. இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வெறும் 88,000ங்க. ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் பர்ஃபெக்ட் கார்ஸில் மூணாவது ஆம்னி பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா திருச்சி நம்பருங்க. டைப் 2வை டைப் 3 ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாக இருக்குங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குங்க. 2012 அந்த மாதிரி இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க. பாருங்கள், உள்ள interior, seat cover, steering cover எல்லாமே பாருங்கள், ஒரு நீட்டாக இருக்கும் பாருங்கள். சீட் கவரே நல்லா ஜம்முன்னு போட்டிருக்காங்க பாருங்கள், தெளிவாக இருக்கும் பாருங்கள். உள்ள இன்டீரியர்லேருந்து சீட் கவரு எல்லாமே நீட்டாக இருக்குங்க. சீட் கவர் பாருங்க, நான் எவ்வளோ நீட்டாக போட்டிருக்காங்க பாருங்கள். புது கவர் எல்லாம் மாற்றிருக்காங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான பாடி லைனுங்க. பாடி லைன் தெளிவாக இருக்குங்க. பாருங்கள், பேக் பாருங்கள். இதில் எல்பிஜி இருக்குங்க.
எல்பிஜி இருக்காண்ணா?
எல்பிஜி இருக்குங்க.
நீங்கள் வச்சுருக்க எல்லா வண்டியிலையும் எல்பிஜி வச்சுருக்கீங்க.
எல்பிஜி எல்லா வண்டியிலையுமே எல்பிஜி இருக்குங்க. பாருங்கள், செட்டு, பயனியர் ஸ்பீக்கரு எல்லாமே இருக்குது பாருங்கள். உள்ள அப்போல்ஸ் கிப்போல்ஸ் எல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னாலும் நல்லாயிருக்கும். பாடி லைனும் ஒரு தெளிவாக இருக்குங்க. 2004 மாடலு, டைப் 3 ஆல்ட்ருங்க. பாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2010 12 கூட இந்த அளவுக்கு இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு தெளிவான பாடிங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,05,000 மட்டுங்க. இதில் ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணலாங்க. நம்ம அடுத்த பார்க்க போகிறது நாலாவது வண்டியை ஆம்னிங்க. இது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நம்பருங்க, TN 72.
திருநெல்வேலியாண்ணா?
ஆமாங்க, திருநெல்வேலி நம்பரு TN 72ங்க. 2006 மாடலுங்க. ஒரு தெளிவான பாடிங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா 90% 95% இருக்குங்க. பாருங்கள், உள்ள இன்டீரியர் பாருங்கள், ஃப்ரண்டேஜ் பாருங்கள். வெல்வெட் சீட் கவர் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. மேலே அப்போல்ஸு, உள்ள சீட் கவரு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாக இருக்குங்க.
பாருங்கள், பின்னால் சீட்டு, முன்னால் அப்போல்ஸு எல்லாமே பாருங்கள், ஒரே சேம் மேட்சுக்கு மேட்சாக போட்டிருக்காங்க. ஒரு தெளிவான பாடி லைனு, ஒரு தெளிவான சீட் கவர்லேருந்து எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாடி லைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்பிஜி வந்துருங்கண்ணா. பாருங்கள், இதுலேயும் எல்பிஜி அட்டாச்மெண்ட் தான். மேலே எல்லா பக்கம் பாருங்கள், எங்கேயுமே ஒரு துளி ரெஸ்ட் இருக்காது, எந்த ஒரு இது இருக்காதுங்க. பாடி அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குங்க. நம்மள்ட்ட வர வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே கஸ்டமர் வண்டி தாங்க. தெளிவான வண்டிகள் இருந்தால் மட்டும்தான் உள்ளேயே வருங்க. மற்ற வண்டிக்கு வந்து இந்த மோசமான வண்டிகள்லாம் நம்மள்ட்ட வரவே வராதுங்க. பாடி லைன் தெளிவாக இருக்கணுங்க. இன்ஜின் 100க்கு 100 அந்த மாதிரி இருக்கிற வண்டிகள் மட்டும்தான் நம்மள்ட்ட வருங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,10,000ங்க. இதிலிருந்து ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி கொடுத்துடலாங்க. நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடியதுங்க அஞ்சாவது ஆம்னிங்க. பார்த்தீங்கன்னா TN 9 Chennai நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை நம்பர் தாங்க. ஆனால் ஓடுனது வந்து லோக்கலில் ஓடிட்டு இருந்த வண்டிங்க. அதனால் பாடி லைன் பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான தெளிவானதுங்க. கவுல் போஸ்ட் எது பிரிக்காத வண்டிங்க. பாருங்கள், உள்ள இன்டீரியரு, டயர் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குங்க. உள்ள இன்டீரியர் பாருங்கள், எல்லாம் நீட்டாக சீட் கவர் பாருங்கள், துணி கவர் போட்டிருக்காங்க. அப்போல்ஸு எல்லாமே பாருங்கள், ஒரு நீட்டாக தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு வானத்து ப்ளூ கலருங்க வண்டி, ஒரு தெளிவான வண்டி. பியூர் பெட்ரோல்லே இது வரைக்கும் ஓடின வண்டிங்க. கேஸுங்கிறதே இது வரைக்கும் அட்டாச் பண்ணல, பியூர் பெட்ரோல்லே ஓடின வண்டி பாருங்கள். ஃப்ளோர் மேட்லேருந்து உள்ள அப்போல்ஸு, சீட் கவரு எல்லாமே நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. நம்மள்ட்ட வர்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே கஸ்டமர் வண்டி தாங்க. அதனால் வண்டிகள் எல்லாமே தெளிவான வண்டிகளாக தான் இருக்குங்க. எடுத்தால் ஒரு சின்ன சின்ன வேலைகள் செய்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஒரு 1000 ரூபா அந்த மாதிரி, 1000 ரூபா விட்டு 2000 ரூபா அந்த மாதிரி வேலைகள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி பெரிய வேலை இருக்கிற வண்டி எதுவுமே நம்மள்ட்ட வராதுங்க. பாருங்கள், இது வரைக்கும் பாருங்கள், பெட்ரோல் மட்டும்தான் ஓடுனது, கேஸ் அட்டாச்மெண்ட்டுங்கிறதே கிடையாது. அவ்வளோ ஒரு தெளிவான வண்டிங்க. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி விட்டிங்கன்னா ஓடுறதே தெரியாதுங்க, அந்த கண்டிஷனில் இருக்குது. பாருங்கள், வெளி சைடு பாருங்கள், எல்லாமே பாடி லைன் பாருங்கள். பேருக்கு தான் சென்னை நம்பருங்க. மற்றபடிக்கு வண்டி ஒரு தெளிவான வண்டி, எந்த ஒரு அடிபாடும் இல்லாத வண்டிங்க. கவுல் போஸ்ட் பிரியாத வண்டி. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,19,000 ரூபா கேட்குறாங்க. இதிலே இருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் வாங்கி தருவாங்க. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வண்டிங்க ஆறாவது ஆம்னிங்க. TN 33ங்க, ஈரோடு நம்பருங்க. ஒரு தெளிவான வண்டிங்க. பாருங்கள், சுத்தமான வண்டி. பாடி லைன்லேருந்து எல்லாமே ஹெட்லைட் டூம் புதுசு போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா லைட் வச்சுருக்காங்க, பம்பர் கேரியரு உள்ள, அது போக சீட் கவர் பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், டயர் பாயிண்ட் பாருங்கள், நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க. நாலுமே புத்தம் புது டயர் MRF போட்டிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட் கவர் பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சுருக்காங்க. அப்போல்சரி எல்லாமே பாருங்கள், நீட்டாக இருக்கும் பாருங்கள்.
லோக்கல் நம்பரில் ஒரு தெளிவான வண்டிங்க. TN 33 number. எந்த ஒரு அடிபாடும் கிடையாதுங்க. வண்டி சுத்தமாக இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்பிஜி எண்டாஸோடு இருக்குங்க. எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க எல்பிஜி எல்பிஜின்னு. அதுக்கோசரம் கஸ்டமர் வண்டி வந்திருக்கு. எல்பிஜி எண்டாஸோடு வந்திருக்குங்க. பாருங்கள், சைடு இன்டீரியரு உள்ள எல்லாமே காட்டிருங்க. நான் தெளிவாக காட்டிருங்க. 4 டயரு புதுசுங்க. 4 டயரு இப்போ தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எல்பிஜி எண்டாஸ் இருக்குங்க. பாருங்கள், எல்பிஜி எண்டாஸு, எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர் லைனு எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. ஒரு தெளிவான வண்டி பாருங்கள். எந்த ஒரு இடத்துலையும் ஒரு சின்ன ரஸ்ட்டு எதுவும் கிடையாது. வண்டி பாடி லைன் அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. பாருங்கண்ணா, இந்த பக்கம் காட்டிடுங்க, லெஃப்ட் சைடு பாருங்கள். எல்லாம் டோர் வைசர்லேருந்து எல்லாமே போட்டு ஸ்டிக்கரிங்கு எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா ஜம்முன்னு வச்சுருக்காங்க வண்டி. பார்த்தா 2010ன்னே சொல்ல முடியாது, ஒரு லோக்கல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,49,000 ரூபா தான் கேட்குறாங்க. அதிலிருந்து ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாங்க.